மெய்யினுள் ஓர் சரணாலயம் ஆனந்த மெய்ப்பொருளில் அருளியது. தொண்ணூற்றி இரண்டு. குரு கொடுத்த குடை. இருபத்தி ஒன்று. ஜீவன். மனமென்னும் மா சக்தி ஜீவனை விட்டு புறத்தில் அலைந்து அனைத்து பாவம் கருமம் அனைத்தையும் வெளியில் இருந்து உள்ளே உள்ள ஜீவனுக்கு தெரியா வண்ணம் மனம் மாயை சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறது. மனம் செய்த தவறை மதியென்னும் குரு வந்து மனம் தன் வந்த வழியை மறந்து மாயை என்ற அவப்போர்வையை போர்த்தி கொண்டிருப்பதை குரு விளக்கி மனதிற்கு உபதேசம் அளிக்கிறார். மனம் தன் அகம் புகுந்து பார்க்கையில் தன் ஜீவன் படும் துயரத்தை மனதிற்கு காட்டுகிறார். இப்போது மனம் ஜீவன் படும் துயரத்தை காட்டி காட்டி பற்றறுத்து ஜீவனுடன் மனம் இணைந்து செயல்படும் பொழுது மாயை பாவம் அனைத்தும் சேரா வண்ணம் தன் ஜீவனை அமர்ந்து விடுவார். குரு அமர்ந்த ஜீவனை மாயை பாவம் அனைத்தும் நெருங்காது. இப்புகைப்படத்தில் உள்ள வார்த்தைகள் அனைத்தும்.